இந்த நிகழ்ச்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த QR குறியீட்டுடன் கூடிய நுழைவு சீட்டு வைத்திருக்கும் 5000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்கள் உட்பட தமிழகத்தை சேர்ந்த யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தலைமை கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழகம் சார்பாக அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகளுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர்கள், சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் தலைவரின் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போது நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது அவரை பின்தொடர்தலோ கூடாது என்றும் இடையூறு செய்யும் செயல்பாடு போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். அனைத்து வகையான வரவேற்பு நடவடிக்கைகளுக்கும் அனுமதி இல்லை. எனவே கழக தோழர்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறை அனுமதித்துள்ள பாண்டி மெரினா பார்க்கிங், பழைய துறைமுகம் மற்றும் இந்திரா காந்தி ஸ்டேடியம் பின்புறம் ஆகிய இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களில் அல்லது போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாகவோ கண்டிப்பாக வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்று கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் பாயிண்ட்ஸ்ல வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதிக்க மாட்டோம். தமிழே சொல்லிடலாம்ல. அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம்.
நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதி.
புதுச்சேரியில் நாளை விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில் TVK தொண்டர்களுக்கு தலைமை அறிவிப்பு விடுத்துள்ளது. அந்த அறிவிப்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாளை புதுச்சேரியில் விஜயனுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்நிலையில் TVK தலைமை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். நாளை புதுச்சேரியில் இருக்கக்கூடிய உப்பளத்தில் காலை 10:30 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. இதற்காக காவல்துறை பல்வேறு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை இந்த நிகழ்ச்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த QR குறியீட்டுடன் கூடிய நுழைவு சீட்டு வைத்திருக்கும் 5000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்கள் உட்பட தமிழகத்தை சேர்ந்த யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தலைமை கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழகம் சார்பாக அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகளுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர்கள், சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் தலைவரின் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போது நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது அவரை பின்தொடர்தலோ கூடாது என்றும் இடையூறு செய்யும் செயல்பாடு போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். அனைத்து வகையான வரவேற்பு நடவடிக்கைகளுக்கும் அனுமதி இல்லை. எனவே கழக தோழர்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறை அனுமதித்துள்ள பாண்டி மெரினா பார்க்கிங், பழைய துறைமுகம் மற்றும் இந்திரா காந்தி ஸ்டேடியம் பின்புறம் ஆகிய இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களில் அல்லது போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாகவோ கண்டிப்பாக வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்று கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் பாயிண்ட்ஸ்ல வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதிக்க மாட்டோம்.
தமிழே சொல்லிடலாம்ல. அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதி.
புதுச்சேரியில் நாளை விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில் தவெக தொண்டர்களுக்கு தலைமை அறிவிப்பு விடுத்துள்ளது. அந்த அறிவிப்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதை தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாளை புதுச்சேரியில் விஜயனுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்நிலையில் தவெக தலைமை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். நாளை புதுச்சேரியில் இருக்கக்கூடிய உப்பளத்தில் காலை 10:30 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. இதற்காக காவல்துறை பல்வேறு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை இந்த நிகழ்ச்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த QR குறியீட்டுடன் கூடிய நுழைவு சீட்டு வைத்திருக்கும் 5000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்கள் உட்பட தமிழகத்தை சேர்ந்த யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தலைமை கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழகம் சார்பாக அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகளுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர்கள், சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் தலைவரின் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போது நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது அவரை பின்தொடர்தலோ கூடாது என்றும் இடையூறு செய்யும் செயல்பாடு போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். அனைத்து வகையான வரவேற்பு நடவடிக்கைகளுக்கும் அனுமதி இல்லை. எனவே கழக தோழர்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறை அனுமதித்துள்ள பாண்டி மெரினா பார்க்கிங், பழைய துறைமுகம் மற்றும் இந்திரா காந்தி ஸ்டேடியம் பின்புறம் ஆகிய இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களில் அல்லது போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாகவோ கண்டிப்பாக வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்று கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் பாயிண்ட்ஸ்ல வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதிக்க மாட்டோம். தமிழே சொல்லிடலாம்ல. அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் பாயிண்ட்ஸ்ல வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதி.
புதுச்சேரியில் நாளை விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில் TVK தொண்டர்களுக்கு தலைமை அறிவிப்பு விடுத்துள்ளது. அந்த அறிவிப்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதை தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாளை புதுச்சேரியில் விஜயனுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்நிலையில் TVK தலைமை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். நாளை புதுச்சேரியில் இருக்கக்கூடிய உப்பளத்தில் காலை 10:30 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. இதற்காக காவல்துறை பல்வேறு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை இந்த நிகழ்ச்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த QR குறியீட்டுடன் கூடிய நுழைவு சீட்டு வைத்திருக்கும் 5000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்கள் உட்பட தமிழகத்தை சேர்ந்த யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தலைமை கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழகம் சார்பாக அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகளுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர்கள், சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் தலைவரின் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போது நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது அவரை பின்தொடர்தலோ கூடாது என்றும் இடையூறு செய்யும் செயல்பாடு போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். அனைத்து வகையான வரவேற்பு நடவடிக்கைகளுக்கும் அனுமதி இல்லை. எனவே கழக தோழர்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறை அனுமதித்துள்ள பாண்டி மெரினா பார்க்கிங், பழைய துறைமுகம் மற்றும் இந்திரா காந்தி ஸ்டேடியம் பின்புறம் ஆகிய இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களில் அல்லது போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாகவோ கண்டிப்பாக வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்று கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் பாயிண்ட்ஸ்ல வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதிக்க மாட்டோம். தமிழே சொல்லிடலாம்ல. அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் பாயிண்ட்ஸ்ல வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதி.
புதுச்சேரியில் நாளை விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில் TVK தொண்டர்களுக்கு தலைமை அறிவிப்பு விடுத்துள்ளது. அந்த அறிவிப்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதை தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நாளை புதுச்சேரியில் விஜயனுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்நிலையில் TVK தலைமை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். நாளை புதுச்சேரியில் இருக்கக்கூடிய உப்பளத்தில் காலை 10:30 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. இதற்காக காவல்துறை பல்வேறு வழிகாட்டுதல் நெறிமுறைகளை இந்த நிகழ்ச்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த QR குறியீட்டுடன் கூடிய நுழைவு சீட்டு வைத்திருக்கும் 5000 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்கள் உட்பட தமிழகத்தை சேர்ந்த யாருக்கும் கண்டிப்பாக அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தலைமை கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழகம் சார்பாக அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தைகளுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர்கள், சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் தலைவரின் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போது நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது அவரை பின்தொடர்தலோ கூடாது என்றும் இடையூறு செய்யும் செயல்பாடு போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். அனைத்து வகையான வரவேற்பு நடவடிக்கைகளுக்கும் அனுமதி இல்லை. எனவே கழக தோழர்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறை அனுமதித்துள்ள பாண்டி மெரினா பார்க்கிங், பழைய துறைமுகம் மற்றும் இந்திரா காந்தி ஸ்டேடியம் பின்புறம் ஆகிய இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களில் அல்லது போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாகவோ கண்டிப்பாக வாகனங்களை நிறுத்தக்கூடாது என்று கோரிக்கை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் பாயிண்ட்ஸ்ல வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதிக்க மாட்டோம். தமிழே சொல்லிடலாம்ல. அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TVK பார்ட்டியோட பொதுக்கூட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஆர்கனைசருக்கு வெறும் 5000 பாசஸ் பாண்டிச்சேரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது பிரகாரம் வெளி மாநிலத்திலேருந்து யாரும் வர வேணாம்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா water, toilet, first aid, fire இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பாஸ் இருக்கவங்களை மட்டும் QR code check பண்ணி அதன் மூலியமா உள்ள அனுப்புவோம். நம்ம மொத்தம் ஒரு 17 பார்டர் வந்து போலீஸ் டெப்ளாய்மெண்ட் பண்றோம். அங்கிருந்தே வந்து நம்ம பாஸ் இல்லாதவர்களை நம்ம வந்து ஈவெண்ட்டுக்கு அனுமதி.
புதுச்சேரியில் நாளை விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில் TVK தொண்டர்களுக்கு தலைமை அறிவிப்பு விடுத்துள்ளது. அந்த அறிவிப்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்க